உங்கள் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் இருபத்தி ஒன்பது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை, ஆவணி மாத சுக்லபக்ஷ சப்தமி, காலயுக்தி ஆண்டு விக்ரம் சம்வத் இரண்டாயிரத்து எண்பத்தி இரண்டு, ஷக சம்வத் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு, விஸ்வாவசு ஆண்டு ஆவணி மாதம் சப்தமி திதி மதியம் நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி செப்டம்பர் முப்பது ஆம் தேதி மாலை ஆறு மணி ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் மூலமானிஷ் ஓஎச் நட்சத்திரம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை மூன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திற்கு தொடங்கி செப்டம்பர் முப்பத்து ஆம் தேதி காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் ஒன்று ஆம் தேதி காலை எட்டு மணி ஆறு நிமிடம் வரை செயலில் இருக்கும். யோகம் சௌபாக்கிய யோகம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பன்னிரண்டு மணி முப்பத்து ஒன்று நிமிடத்திலிருந்து தொடங்கி செப்டம்பர் முப்பது ஆம் தேதி இரவு ஒரு மணி வரை நீடிக்கும். அதன் பிறகு சோபன யோகம் தொடங்கி பத் அக்டோபர் ஒன்று ஆம் தேதி இரவு ஒன்று மணி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் வணிஜ கரணம் காலை மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து மதியம் நான்கு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்டி கரணம் தொடங்கி செப்டம்பர் முப்பது ஆம் தேதி காலை ஐந்து மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். பின்னர் பவகரணம் செப்டம்பர் முப்பது ஆம் தேதி மாலை ஆறு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஏழு மணி ஐம்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலம் காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் ஒரு மணி நாற்பத்து ஐந்து நிமிடத்திலிருந்து மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடத்திலிருந்து ஒரு மணி இருபத்து எட்டு நிமிடம் வரை மற்றும் பின்னர் மூன்று மணி இரண்டு நிமிடத்திலிருந்து மூன்று மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து ஒன்று நிமிடத்திலிருந்து இரண்டு மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை மற்றும் பின்னர் காலை நான்கு மணி முப்பத்து ஒன்று நிமிடத்திலிருந்து ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்து ஐந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பெகுனோட்ஸ் பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு பதினொன்று மணி பத்தொன்பது நிமிடத்திலிருந்து அடுத்த நாள் காலை ஒன்று மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும்.
ஆனந்தாதி யோகம், லும்ப யோகம் காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்பாத யோகம் செயலில் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்து ஒன்று நிமிடத்திற்கும் மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடத்திற்கும் ஆகும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஒன்று நிமிடத்திற்கும் மற்றும் சந்திர அஸ்தமனம் இரவு பதினொன்று மணி பதினாறு நிமிடத்திற்கும் ஆகும். இன்று சூரியன் கன்னி ராசியில் இருப்பார். இன்று சந்திரன் நாள் முழுவதும் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். சரஸ்வதி ஆவாகனம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். இருபத்தி ஒன்பது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை. சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்று நிமிடத்திற்கும் மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடத்திற்கும் ஆகும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஒன்று நிமிடத்திற்கும் மற்றும் சந்திர அஸ்தமனம் இரவு பதினொன்று மணி பதினாறு நிமிடத்திற்கும் ஆகும். இன்று சூரியன் கன்னிராசியில் இருப்பார். இன்று சந்திரன் நாள் முழுவதும் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். சரஸ்வதி ஆவாகனம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். இருபத்தி ஒன்பது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை. இந்த காலப்பகுதியில் உங்கள் வாய் உங்கள் வாழ்க்கையில் பழைய உறவுகளும் அவற்றோடு இணைந்த அனுபவங்களும் முக்கிய பாத்திரம் வகிக்கலாம். வேலை பழுத்தாம் எதிர்பார்ப்புகள் மொத்தம் மற்றும் அசௌகரியங்கள் நடுவே இது உண்மையில் உங்கள் உன்னதமான எதிர்பார்ப்புகளின் விளைவா என்று கவனமாக ஆராய வேண்டும். புத்திசாலித்தனம், ஆழ்ந்த கவனம் மற்றும் பொறுமை ஒவ்வொரு சவாலிலும் உங்களை முன்னேற்றம் பெறச் செய்யும். அதே சமயம் உங்கள் நம்பிக்கைகள் மற்றும் கொள்கைகளில் உறுதியுடன் இருக்கவும், குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடவும், ஒரே நேரத்தில் உணவு பகிர்ந்து கொள்ளவும் அவசியம். பணம் மற்றும் சொத்துக்கள் பற்றிய எண்ணங்கள் மனதில் தோன்றலாம். ஆனால் இதற்கு பதிலாக உங்கள் சிந்தனையில் புதுமையை கொண்டு வந்து புதிய பாணி அல்லது ஃபேஷன் மூலம் உங்களை வெளிப்படுத்துங்கள். காதல், படைப்பு உணர்வுகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் செயல்கள் உறவுகளில் இனிமையை கொண்டு வரும். வீட்டு பொறுப்புகள் மற்றும் தொழில்முறை செயல்பாடுகளுக்கு இடையில் சமநிலை பேணுவது சவாலாக இருந்தாலும் உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் தெளிவான பார்வை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களை வெற்றியாளராக நிலைநிறுத்தும். இந்த காலத்தில் உங்கள் உண்மையான சக்தி நாளாந்த வேலைகளில் அல்ல, அது உங்கள் குடும்பம், நெருங்கிய உறவுகள் மற்றும் அவர்களுடன் பகிரும் தரமான தருணங்களில் காணப்படும். கோபம், பழைய மோதல்கள் அல்லது தவறான புரிதல்கள் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் போது மன அமைதி காப்பது முக்கியம். விளையாட்டுகள், ஆடு உடற்பயிற்சி மற்றும் எஸ்போய்பைக்கு வெளிப்புற செயல்களில் ஊடற ஈடுபடுவது உங்களின் ஆற்றலை புதுப்பிக்கும் வழியாக அமையும். நிதானமான செலவு பழக்க பழக்கம் பணக்கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்தும். இல்லையேல் தேவையான நேரத்தில் சிரமம் ஏற்படலாம். உங்களோட இயல்பான நகைச்சுவை சமூகத்தில் இடத்தை உருவாக்கும். ஆனால் இதனால் உங்களுடைய துணையை உணர்ச்சி அழுத்தத்தில் உபயோகத்தாத்தார் வைக்காதே.
பயணங்கள் உடனடி பலனை கொடுக்காமல் போயினாலும் அவை நீண்ட காலத்தில் உங்கள் எதிர்காலத்துக்கு வலுவான அடித்தளத்தை அமைக்கும். வாழ்க்கை துணை மற்றும் குடும்பத்தினர் சில நேரங்களில் வேறுபட்ட முன்னுரிமைகளை காட்டலாம். சில பழக்கங்கள் இன்று சவாலை உருவாக்கினாலும் சுய பரிசோதனை மற்றும் நிதானம் இப்பொழுது உங்கள் வெற்றிக்கு அடிப்படை. இன்று உங்கள் கவனமும் விவேகமும் முக்கியமான நாளாகும். ஏனெனில் உங்கள் தனிப்பட்ட முயற்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் வெற்றியின் வாய்ப்பை உருவாக்குகிறது. இது உங்கள் தன்னம்பிக்கையையும் மன உறுதியையும் வலுப்படுத்தும். வீட்டின் மூத்த உறுப்பினர்கள் வழங்கும் ஆசீர்வாதமும் அன்பும் உங்கள் முயற்சிகளை ஆதரிக்கும். மேலும் நிலுவையில் உள்ள கடனை திருப்பிச் செலுத்துவது நிதி சிரமங்களை குறைக்கும். பண பரிவர்த்தனைகளில் உங்கள் புத்திசாலித்தன்மையும் சிந்தனை திறனும் முக்கியம். இது சட்ட ரீதியான சிக்கல்களை தவிர்க்க உதவும். சிக்கலாக தோன்றும் பிரச்சினைகள் உண்மையில் ஒப்பீட்டளவில் எளிமையானவை. உங்கள் கவனமும் மன உறுதியும் மட்டுமே தேவை. பங்கு சந்தை அல்லது முதலீடுகளில் மற்றவர்களுடைய லாபம் பார்க்கலாம். ஆனால் ஆபத்தை சிந்தித்து எடுக்க வேண்டியது அவசியம். உறவுகளில் சிறிய முரண்பாடுகள் அல்லது எதிர்மறை விஷயங்களுக்கு மிகை முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். ஆரோக்கியம் பற்றிய கவனம் மிக முக்கியம். உயர் இரத்த அழுத்தம் அல்லது பிபி சம்பந்தமான பிரச்சனைகளை கவனிக்கவும், உணவு முறையும் ஓய்வும் சிறப்பாக இருக்குமாறு கவனிக்கவும். இந்த காலத்தில் உங்கள் செயற்பாடுகள் மற்றும் சுற்றிய சூழல் மீது முழு கவனத்தோடும் நுண்ணறிவோடும் கொண்டு இருக்க வேண்டும். கடந்த தவறுகளை பரிசீலித்து அவற்றை சமாளிக்க புதிய வழிமுறைகளை தேர்ந்தெடுக்க இது போல சரியான நேரம். வைத்து புதிய நண்பர்களை உருவாக்குவது, குழு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது உங்கள் சமூக வட்டத்தை விரிவாக்கும். அதே சமயம் குடும்பத்தின் ஒருவரின் உதவி மற்றும் வழிகாட்டுதலுக்கு வாய்ப்பு கிடைக்கும். எச்சரிக்கை மற்றும் சரியான நேரத்தில் முடிவெடுப்பது இன்று மிகவும் அவசியம். எனவே உங்கள் மதிப்புமிக்க நேரத்தை நண்பர்கள் அல்லது சோம்பல் காரணமாக வீணாக்காதீர்கள். சொத்து அல்லது வாகனம் தொடர்பான யோசனைகள் இருந்தால் மீண்டும் கவனமாக பரிசீலிக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் குடும்பத்துடன் செலவிடும் நேரமும் பொழுதுபோக்கு மற்றும் ஷாப்பிங் தரும் இனிமையும் உறவுகளை மேலும் பாசமாக மாற்றும். கூடவே துணையுடன் நீண்ட தூர பயணத்திற்கு வாய்ப்பும் உருவாகும். உங்கள் காதல் உறவுகளில் பொறுமை, நுண்ணறிவு மற்றும் இயல்பான அணுகுமுறை முக்கியம். ஏனெனில் உடனடியான தீவிர உணர்வுகள் பெரும்பாலும் குழப்பத்தை உருவாக்கும். சிறிது ஓய்வும் இயல்பான தன்மையும் அனுபவத்தை இனிமையாக்கும். இந்த காலத்தில் நீங்கள் சிறிது ஓய்வெடுத்து தொடர்ந்து வேகமாக முன்னேறும் முயற்சியில் சோர்வடையாதீர்கள். உங்கள் உற்சாகத்தையும் அமைதியையும் காதல் மற்றும் அன்பின் மென்மையான சின்ன சைகைகளில் வெளிப்படுத்துங்கள்.
சில நேரங்களில் சிறிய செயல்களும் ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். உடன்பிறப்புகளோடு ஏற்பட்ட சில முரண்பாடுகள் மன அழுத்தத்தை உருவாக்கினால் ஒரு காதல் பயணம் அல்லது திட்டத்தை ஒத்திவைக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். இன்று உங்கள் படைப்பாற்றல், தனிப்பட்ட ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆனால் பணம் சம்பந்தமான செயல்களில் உறவுகளை பின்னுக்கு தள்ளாதீர்கள். குடும்ப பொறுப்புகள் மற்றும் தொழில்முறை பணிகளில் சமநிலையாய் பேணுவது முக்கியம். புதிய உறவுகளில் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் வரும் என்பதை உணருங்கள். மேலும் உங்கள் துணையை கவர்வதற்கு பெரிய முயற்சிகள் தேவையில்லை. ஒரு நெஞ்சம் கூர்ந்த பார்வை போதும். தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் கிரகங்களின் நிலை உங்களுக்கு செழிப்பு, வெற்றி மற்றும் லாபகரமான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இன்று நிதி மற்றும் வங்கித்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு சிறிது எச்சரிக்கை தேவைப்படுகிறது. ஏனெனில் சக ஊழியர்களிடமிருந்து சவால்கள் நேரலாம். பண பரிவர்த்தனைகளில் கவனமாகவும் சிந்தனையுடன் செயல்படவும் முக்கியம். இப்போதைக்கு எந்த ஒரு பயணத்தையும் அல்லது திட்டத்தையும் ஒத்திவைக்கவே நல்லது. கடந்த கால கடின உழைப்பு மெதுவாக ஆனால் நிலையான பலன்களை தரத் தொடங்கும். இது உங்கள் திறமை மற்றும் பணியிடத்தில் நற்பெயரை உயர்த்தும். உங்கள் வளங்களையும் உத்திகளையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி வரம்பை விரிவுபடுத்துங்கள். பெரிய சாதனைகள் இப்போது சாத்தியமில்லை என்றால் சிறிய செயல்களில் திறமையுடன் முன்னேறுவது முக்கியம். நீண்ட கால சேமிப்பை உங்கள் தற்போதைய திட்டங்களுக்கு செயல்படுத்தலாம். இன்று பொருள் வாங்கும் போது பெரிய மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட பொருட்கள் கவனத்தை ஈர்க்கலாம். ஆனால் செலவு திட்டத்தை கடைபிடிப்பது அவசியம். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து அலுவலகம் மற்றும் கடை ஊழியர்களை கவனித்து இடையூறுகள் மற்றும் ஒழுக்கத்தை பராமரிப்பது முக்கியமாகும். இன்றைய தினம் உறவுகளில் சிறிய கசப்புகளையும் குழப்பங்களையும் வளர்க்காமல் முன்னெச்சரிக்கை மற்றும் நுண்ணறிவுடன் நடக்கிறது முக்கியம். ஏனெனில் இவை வேலைப்பரப்பிலும் சமநிலையையும் ஒழுங்கையும் பேணும். உங்கள் உறவுகள் மற்றும் நெட்வொர்க்கை வலுப்படுத்துவது இன்று பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் இவை எதிர்கால வாய்ப்புகள் மற்றும் முன்னேற்றத்திற்கு ஆதரவாக செயல்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் அதிகரித்து தலைவலி, அல்சர் போன்ற சிறிய பிரச்சனைகளை உருவாக்கலாம். எனினும் அமைதியுடனும் விவேகத்துடனும் செயல்பட்டால் எந்த காரணத்தாலும் பயப்படவோ கவலைப்படவோ தேவையில்லை. சில விஷயங்கள் உங்கள் விருப்பப்படி நடைபெறுவாவிட்டாலும் அவை பெரும் பிரச்சனையாக மாறாது. சிறிய தள்ளுபடிகள் கூட அனுபவத்தை செம்மைப்படுத்தி வாழ்க்கையில் சமநிலையை உறுதி செய்யும்.